நடவடிக்கை கிரமம். இந்த வாரத்தோட நடவடிக்கை கிரமம் வந்து முடியுது. முப்பது சட்டம். இதுக்கப்புறம் சட்டமே இல்லை, ஃப்ரீயாக இருக்கலாம் நம்ம. ஆமாம், எல்லாருக்குமே வந்து ஒரு இந்த மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நானே கூட இந்த கேள்வியை வந்து செல்வையாட்ட வந்து கேட்டதுண்டு. ஆரம்ப காலகட்ட நிலைகளில் கிருஷ்ணாராம ஐயாட்ட கேட்கல, ஆனால் செல்வையாட்ட பயணிக்கும் போது கேட்டதுண்டு. என்ன கேட்டிருக்கேன்னா, சாமி வந்து அஞ்சு ஆசிரமங்கள் வந்து நியமிச்சாங்க, ஏன் அஞ்சோட நிறுத்திட்டாங்க, நீ கூடுதலாக கூட அவங்க அதை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கலாம், இல்லை அதுக்கு ஏதாவது வழிவகை செஞ்சு வச்சு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டதுண்டு. அப்போ வந்து ஐயா இது இந்த நடவடிக்கை கிரமத்தில் என்ன இருக்கோ அதை தான் என்னட்டையும் சொன்னார். ஐந்து ஆசிரமங்களே போதுமானதாகும், இனி மேற்படி எதுவும் தேவையில்லை, அப்படி ஏதேனும் தேவை இருந்தால் நாமே வந்து அதை ஏற்பாடு செய்வோம்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துட்டு போனதாக வந்து சொன்னார். ஏன்னா இவ்வளோ ஒரு நல்ல மார்க்கம், ஒரு நல்ல வித்தை, உண்மையாக சத்தியத்தை போதிக்கக்கூடியது, இத்தனை கோடி மக்கள், பல கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் வந்து அஞ்சு போதுமா அப்படின்னா எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, எவ்வளவு தீர்க்கமான ஒரு சத்தியத்தின் அடிப்படையில் சாமி அதை செஞ்சுருக்காங்கன்னா, இத்தனை பேர் இல்லை எத்தனை பேர் வந்தாலும் இந்த அஞ்சு சமாஜம் போதுமானது, இது அஞ்சையும் ஃபாலோ பண்ணால் போதும். எத்தனை பேர் இனி இதுக்கப்புறம் எத்தனை பேர் வந்தாலும், ஏன்னா பொருள் ஒன்று தானே, வித்தை ஒன்று தான், பயிற்சி ஒன்று தான் அப்படின்னு அவர் ஒரு காரணத்துக்காக இதை ஐந்தாக மாற்றி செஞ்சுருக்காங்க. அது தமிழ்நாட்டில் நம்ம சேலத்தில் அம்மம்பாளையத்தில் அதை அப்போ கேட்ட கேள்வி தான் இது சாமிகிட்ட. ஏன் சாமி நீங்கள் வந்து கேரளாவில் நான்கு சமாஜத்தையும் இங்கே வந்து ஒன்றே ஒன்றையும் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, அப்போ சாமி அது உலக சேம பிரகாசியில் இருக்கும் அனாச்சாரங்கள் பற்றி பேசும்போது சொல்லுவார், உலகத்தில் உள்ள மொத்த அனாச்சாரங்களும் இருக்கக்கூடிய இடம் கேரளா தான் சொல்லி சொல்லுவார் சாமியே சொல்லுவார். ஆமாம், அதுலேயே இருக்கும், அப்படியே தான் எழுதியிருப்பார், மறைக்கவே மாட்டார், அப்படியே ஸ்ட்ரைட்டாக நேரடியாகவே சொல்லுவார். அனைத்து மூட நம்பி பழக்க வழக்கங்கள், அந்த மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடிய ஒரே இடம் எதுன்னு கேட்டால் அது கேரளா தான். அது ஆகையால் அங்கு நான்கு தேவைப்பட்டது, அங்கு நான்கு இருக்க வேண்டியது அவசியமாக இருந்தது, அதெல்லாம் நாம் அந்த இடம் பார்த்து நான்கை ஏற்படுத்தினோம் சொல்லி தமிழகத்தில் ஒன்றே ஒன்று போதுமானதாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னார். அதனால ஐந்து போதுமானதுன்ட்டார். ஏன் அப்படின்னா இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஒரு விஷயம் சொன்னோம்னா கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்கிருவாங்க. கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்கிட்டவங்க தான் ஆயிரத்தெட்டு கேள்வியும் கேட்பாங்க.
இதுதான் அதுல உள்ள சூட்சமம். ஏன்னா சாமியவே படாத பாடு படுத்தின ஆட்கள் தான் நம்ம தமிழ் மக்கள். அதான் உண்மையும் கூட. இது நான் வந்து மறுத்தே சொல்ல மாட்டேன். ஆமா, அவரை கேள்வி மேல கேள்வி கேட்டு அவரை யோசிக்க வச்சு படாத பாடுபடுத்தி அவரே சத்தம் போட்டிருக்கார், சும்மாவே இருக்க மாட்டீங்களாடா, ஏன்டா எதுக்கெடுத்தாலும் கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க அப்படின்லாம் சொல்ற நிலைமைக்கு வந்து இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா இது கேரளால நடக்கலை. அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்கள் தான் அவர் பின்னாடி போனவங்க. அவங்கள வச்சுதான் சமாஜம் ஏற்படுத்தினாரு, சமாஜத்தை நல்லபடியா கொண்டு வந்தார். அதன் பிறகு இது யாரும் ஐந்து சமாஜத்தை தாண்டி, ஆசிரமத்தை தாண்டி, சித்த சமாஜத்தை தாண்டி யாரும் சமாஜம் என்று எது ஒன்றையும் நிறுவிவிடக்கூடாது என்பதற்காக முப்பதாவது சட்டத்துல அதை ஸ்ட்ராங்கா ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு. சித்தவித்தை சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஏற்பாடுகள், அதாவது ஆசிரமமோ சங்கமோ ஆலயமோ நம்முடைய அனுமதியின்றி, நம்முடைய சாமி ஸ்ட்ரைட்டா அவருக்கு வந்துட்டார். இப்ப நம்ம போயிட்டு வடகரையில போய் பேசி கீசி நாங்க ஒரு சமாஜம் ஏற்பாடு பண்ணிக்கிறோம்னா அங்க அவங்கள்ட்ட பேசுறதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நம்முடைய அனுமதியின்றி ரெக்கார்டு மூலமாக போர்டு வைத்தோ, ரெக்கார்டுனா எப்படி சொல்றாருன்னா இன்னைக்கு பதியலாம்ல, ஏன்னா சமாஜம் என்பது பொது வார்த்தை தான். சமாஜம் என்பது பொது வார்த்தை தான். அது இந்த தமிழகத்திலேயோ ஆந்திராலேயோ கர்நாடகாலேயோ வழக்கத்துல இல்லாதது. ஆசிரமம், மடம், மடாலயம், ஆதீனம் இப்படியான சொல் வழக்குகள் இருக்கிறது தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். கோவில் இந்த மாதிரி இருக்கிறது தான். இந்த சமாஜம் என்பது நார்த்து சைடு உண்டு. நார்த்துனா அது கூட நீங்க வந்து இமாச்சல், ரிஷிகேஷ் போயிட்டீங்கன்னா தான் அதை பார்க்க முடியும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அது ஆசிரமம் ஆசிரம அடிப்படையில தான் வரும். நீங்க எவ்வளவுக்கு மேலே போறீங்களோ அவ்வளவுக்கு மேலே தான் இந்த சமாஜ வழிமு வழிபாட்டு முறைகளே இருக்கும். அங்க வந்து இப்ப நம்ம என்ன மாதிரி இருக்கோமோ, அதான் நம்ம ஆசிரமத்துல எப்படி இருக்காங்களோ அப்படியான தவவாதிகள் தான் அங்க இருக்கக்கூடியவர்கள். அதுக்கு தான் சமாஜம்னு பேர். அதை தான் சாமி வந்து இங்க சமாஜமா கொண்டு வந்தாரு, அதை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்தாரு. சரி, இவன் என்ன செஞ்சிருவான், இவனா ஒரு சமாஜம்னு ஒன்றை போட்டு ரெக்கார்ட் பண்ணி, ரெக்கார்டுனா பதிஞ்சு, பத்திரம் பதிஞ்சு ஆரம்பிச்சிருவான் அப்படின்றதுக்காக சொல்றாரு. இது நம்முடைய அனுமதி இன்றோ இல்லை நீங்களே ஏதாவது அரசு தரப்புல போய் ஒரு ரெக்கார்ட் போட்டு, அதாவது பதிந்து, இல்லை ஒரு போர்டு வைத்தோ இல்லை ஒரு சங்கம் ரீதியாகவோ ஏற்பாடு செய்தால் அது செல்லாதுன்றார். அது சமாஜத்தின் கீழ் வராது, அப்படி ஆரம்பிக்கவும் கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டார். ஏன் இப்படி சொல்றாரு, ஏன் நம்ம ஆரம்பிக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, சமாஜத்தை நாம் ஏற்படுத்தியது உலகத்தில் அமைதி இல்லாததனால், இவர்களிடத்தில் சகோதரத்துவம் இல்லாததனால் நாம் சாந்திக்காக, உலக சாந்திக்காக சமாஜத்தை ஏற்படுத்தினோம் சொல்லி சொல்றார். இது நாம நாம இருந்து ஏற்படுத்தினது ஐந்து சமாஜங்கள்னு சொல்லி சொல்றார். இப்ப நீங்க ஆளாளுக்கு சமாஜம் ஏற்படுத்தினால் அது எதற்கு கீழ் வருது அப்படின்னு சொல்லி கேட்டா அவர் சொல்றாரு, அரசியல் சங்க அமைப்புகளின் கீழ் அது வந்துவிடும். இங்க என்ன வந்துடும்னா சமாஜத்துக்குள்ளே அரசியல் பாகுபாடுகள், அந்த வித்தியாசங்கள் நீங்க காட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அதனால நாம் அதை தடை செய்கிறோம் சொல்லி தெளிவா சொல்றார். அதனால என்னுடைய அமு அனுமதியின்றி நீங்கள் யாரும் சமாஜமோ ஆசிரமமோ இல்லை அதோடு சேர்ந்து வேற பேர் வைத்தோ எது ஒன்றும் நீங்கள் ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு சட்ட திருத்தமா சொல்லிட்டார். சொல்லிட்டு என்ன சொல்றாரு, மாறா நீங்கள் ஆரம்பிக்க அப்படி ஆரம்பிக்கிறதாக இருந்தால் ஆங்காங்கே உள்ள சித்த வித்தியார்த்திகள் கூடி கலந்து பேசி சித்த வித்தை பயிற்சி நிலையம் என்றுதான் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். அபியாசம் என்பது வேறு மொழி வழக்கு சொல், அது நம்ம எடுத்துக்கிட்டோம். ஆனால் பயிற்சி அவர் அதை பிராக்கெட்லேயே போட்டு சொல்றாங்க. அதை சொல்லும் பொழுது சித்த வித்தை அபியாசம் பயிற்சி செய்கிற இடம்னே போட்டிருக்கார். பயிற்சி நிலையம் என்றுதான் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். அதை தவிர நீங்க சமாஜமோ ஆஹ் சங்கமோ எதுவுமோ நீங்க ஏற்பாடு செய்யக்கூடாது. அது நாம் ஏற்படுத்தியது ஒரு நோக்கத்தின் காரணமாக இருப்பதால், நீங்கள் ஏற்பாடு செய்தால் அது பல நோக்க பலவாறு விரிந்து போய் அரசியல் நோக்கோடு அது வந்துடும் சொல்லி. ஏன்னா நான் ஒன்று ஆரம்பிப்பேன், பரந்தாமி ஒன்று ஆரம்பிப்பார், அப்படியே வரிசையாக என்ன ஆகிடும், அப்படியே பிரிஞ்சு போயிடும். இப்போ நான் நம்ம மனமே ஒரு நிலையம் இருக்கு, பரந்தாம பரபிரம்ம நிலையம் வச்சிருக்காரு. இதுல எந்த பாகுபாடும் கிடையாது. ஏன்னா இது நிலையம் அது நிலையம், இங்கேயும் ஜபந்தான் நடக்க போகுது, அங்கேயும் ஜபந்தான் நடக்க போகுது. ஆனா ஆசிரமம் சமாஜம்னு வரும்போது ஒரு கர்வம் வருது இல்லை நமக்கு, ஏன் நம்ம வைக்கக்கூடாது அப்படின்னு வருதுல்ல. அப்படி சாமிகிட்ட இருந்து ஆனந்த பட்டம் பெற்றவர்களே அது மாதிரி ஆரம்பிச்சு ரெண்டு பேரு அது சரியா வரலை, இப்போ வரையும் வர வரல. அது அது இருக்கு, அவ்வளவுதான். அது ஆசிரமம்னா ஆசிரமமா இருக்கே தவிர இப்ப நம்ம இங்க ஜபிக்கிற அளவுக்கு கூட அங்க ஜபமோ எதுவோ நடப்பதற்கான சூழல் அமையலை. அது நீங்க இப்போ நிறைய பேருக்கு தெரியும், போயிருப்பீங்க. நம்ம பேரை மட்டும் சொல்லலை, மற்றபடி அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஆமா, நடக்கிறதுக்கான வாய்ப்பு அங்க குறைவு. ஏன்னா சாமி சொன்ன வாக்குல இருந்து மீறி அது செஞ்ச செயல் தான். ஏன்னா நித்யானந்தர் இப்ப அங்க போனாரு, அவர் ஆசிரமம் ஆரம்பிக்கல, அவர் அவர் வாட்டுக்கு குடிசையை போட்டு உக்காந்துருந்தார். அவர் வாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதை வந்து பின்னாடி வந்தவங்க தான் என்ன செஞ்சுட்டாங்க, அதை எடுத்து பெருசா ஒரு அளவுல கொண்டு வந்துட்டாங்க. ஆனா அது அது ஆசிரமம் கிடையாது. அது அது வந்து ஒரு வழிபாட்டு தலம், அது அது வாட்டுக்கு இருக்கு, அவ்வளவுதான். அந்த சட்டத்தை மீறி அவர் எதுவும் செய்யலை, சொல்லலை. அதை மீறி செஞ்சதெல்லாம் அது அப்படி அப்படியே இருக்கு. ஆமா, ஜெபிக்கிறதுக்கு ஆள் தேடக்கூடிய நிலைமையில அது இருக்கு. அதனால அதை மீறி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் அது முப்பதாம் சட்டத்தும் ஆகையால் சித்த வித்தை பயிற்சி செய்கிற இடத்திற்கு மற்றொரு பெயர் கொடுக்க கூடாதுன்ட்டார். நீங்க எந்த பேர் வச்சாலும் பரந்தாமன் சித்த வித்தை பயிற்சி நிலையம் தாராளமா வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. சித்த வித்தை இல்லாமல் பரந்தாமன் பயிற்சி நிலையம், பரந்தாமன் வாசியோக மையம் வைக்கக்கூடாது.
அதுதான் சாமி சொல்றார். அப்ப எவ்வளவு இறங்கி கீழே வந்து நீ எந்த பேர் வேணாலும் வச்சுக்க, பின்னாடி என்ன சேர்த்துரு, சித்த வித்தை சேர்த்துருன்றார். இல்ல அது நம்ம ஆளுக நல்லா தெளிவா என்ன பண்ணிட்டாங்க, கொரட்டூர் சித்த வித்தை பயிற்சி நிலையம், யாருக்கும் பாதகம் இல்லை. பெரியபாளையம் சித்த வித்தை பயிற்சி நிலையம், அண்ணா நகர் சித்த வித்தை பயிற்சி நிலையம், அந்தந்த ஊர் பேர் என்ன செஞ்சிடறோம், சேர்த்துடுறோம், அங்கங்க சேர்த்துடுறோம். இப்போ மதுரையில அந்தந்த ஊர் பேர் இல்லையா, அந்த இதை சேர்த்துடுறோம் நம்ம, அப்படி சேர்த்து வச்சிடறோம். ஒரு சில நிலையங்கள் தான் இப்பதான் சமீபமாக தான் என்ன வந்துடுது, அந்த ஈஸ்வரன் அது இதுன்னு மாறி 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 வர ஆரம்பிச்சிருது. நம்ம அதன் அடிப்படையில தான் மனமே குரு சித்த வித்தை பயிற்சி அரங்கம்னே வச்சோம். ஆமா, நிலையம் கூட வைக்கல, பயிற்சி அரங்கம். அது சாமி எப்படி சொன்னாரோ அப்படியே வச்சிருவோம்னு சொல்லித்தான் மனமே குரு. அது சாமி சொன்னதான், சரி அதை அப்படியே வச்சாச்சு. அதனால முப்பதாவது சட்டத்தோட நடவடிக்கை கிரமத்தை முடிக்கிறார். இதுக்கப்புறம் நடவடிக்கை கிரமம் கிடையாது, இனி கொடுக்க போறதும் இல்லை சாமி. அதனால இந்த முப்பதுக்குள்ள நமக்கு எது சாஸ்வதமோ, எது சாஸ்வதம் முப்பது சட்டத்துல எது சாஸ்வதம் நமக்கு? ஆ? என்ன ஒண்ணுமே இல்லையா? முப்பதுமே நமக்கு சாஸ்வதம் தான். ஆமா, முப்பதுமே நம்ம கையில எடுக்க வேண்டியதுதான், எடுத்துதான் ஆகணும். நீங்க இந்த அஞ்சு வருஷம் ஒரு அஞ்சு எடுக்கலைன்னா கூட இன்னும் வயசு போக போக நீங்க ஆட்டோமேட்டிக்கா அடுத்த அஞ்சு அடுத்த அஞ்சுன்னு போகும் பொழுது உங்களுக்கு வயசு வரும்போது இயல்பாவே நீங்க எதுக்குள்ள வந்துருவீங்க, முப்பதுக்குள்ள வந்து நின்றுவீங்க. வேற வழி இல்லை. ஏன்னா அதுக்கு மேல அங்க ஒன்றும் ஓட்டம் இருக்காது, முப்பதுக்குள்ளதான் வந்து நிக்கணும். சாமியே கதின்னு உட்கார ஆரம்பிச்சிருவான். ஆமா, இத சாமி என்ன சொல்றாருன்னா, இந்த முப்பதை நீ முப்பதுக்குள்ளேயே எடுத்துருன்றார். எது? முப்பது வயசுக்குள்ளேயே எடுத்துரு. நான் முப்பது சட்டம் கொடுத்தேன் இல்லையா, இந்த முப்பதை நீ முப்பது வயசுக்குள்ளேயே எடுத்து பாரு, அந்த டேஸ்ட் அந்த சுவையை நீ உணர்ந்து பாரு, சாப்பிட்டு பாரு, அப்பதான் தெரியும் நான் ஏன் இந்த சட்டம்லாம் உனக்கு கொடுத்தேன்றது. உன்னுடைய இயலாமையினால நீ முப்பதுக்கு வர்றது பெரிய விஷயம் கிடையாது. உடல் ரீதியாக, மன ரீதியாக, சூழல் ரீதியாக நீ ஒரு சட்டத்துக்குள்ள வர்றது பெரிய விஷயம் கிடையாது. சட்டத்தை புரிந்து கொண்டு நீ அந்த சட்டத்தை எப்பொழுது நீ ஃபாலோ பண்றாயோ, பின்தொடர்கிறாயோ, அப்பொழுதுதான் அந்த சட்டத்தினுடைய ஆழமும் வீரியமும் அது உணர்ந்து நீ அந்த வெளிப்பாட்டுக்கு வர முடியும்னு சொல்லி தெளிவா சொல்லு. சரியா? சரி, நமஸ்காரம் பண்ணிட்டு.